ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Siragadikka ஆசையில் மற்றும் ஒரு பேக் டு பேக் ட்விஸ்ட்டுங்க. ஸோ என்னங்க அடுத்தடுத்து வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் தோணுது. எஸ், இன்னைக்கு எபிசோட்ல வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது கண்டிப்பாக ஒரு பக்கம் விஜயம்மா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி வீட்டை விட்டு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கனவுலாம் கண்டுட்டு இருக்காங்க, வீட்டில் வந்து ஒரு மாடிக்கு மேலே மாடி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் தாண்டி லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா, அந்த ரோஹிணியுடைய பார்லர் வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸோ ஓனர் அவங்களுடைய கார் வந்து நடுவில் ரிப்பேர் ஆகிட்டு அங்கே வந்துட்டு ஒரு கால் டாக்ஸி ஒரு புக் பண்ணுறாங்க. ஸோ நம்ம முத்து தான் வந்து அதை எடுத்துகிட்டு போறாரு. ஸோ அங்கே போய் விட்ட உடனே அவங்க பாட்டுக்கு தன்னோட கார் நினச்சிட்டு அவங்க பாட்டு இறங்கி போயிடுவாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு தோணும், இது மாதிரி காசு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் அப்படின்னு போவார். அதோட இன்னைக்கு எபிசோட் வந்து முடிச்சிருப்பாங்க. பட் அந்த இடம் வந்து ரோஹிணியுடைய பார்லர். ஸோ உள்ளே போய் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நேமை சேஞ்ச் பண்ண விஷயம் வந்து முத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பட் இதை வந்துட்டு வீட்டில் அண்ணாமலை அப்பா கிட்ட சொல்கிற மாதிரி நாளைக்கு எபிசோட் ப்ரிவியூ வந்து காமிச்சிருந்தாங்க. இது வந்து ஆனால் அவ்வளோ பெரிய சீனாக கொண்டு போவாங்களா அப்படின்னு தெரியல. பட் அந்த நேம் வந்து சேஞ்ச் ஆனது ஒரு Truth reveal. But இது வந்து ஏன் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ட்ரெண்டியாக இல்லை அந்த மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்த விஷயமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி பார்லர் கொடுத்தது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஜஸ்ட் டைட்டில் மட்டும் நேம் சேஞ்ச் பண்ணுறது மட்டும் ரிவீல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. ஸோ இனிமேல் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு ட்விஸ்ட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இன்னொரு ட்விஸ்ட் நான் வந்து நேற்று இன்ஸ்டாகிராம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ட்விஸ்ட் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது கண்டிப்பாக இது கிடையாதுங்க, அது வேற ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத கீப் ஆன் கெஸிங். நான் வந்துட்டு சாயங்காலமாக யூடியூப் சேனலில் ஒரு சின்ன க்ளூ மட்டும் கொடுக்குறேன், நீங்கள் கண்டுபிடிக்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்க. ஸோ எனவே ஃபயர் எபிசோட்ஸ் தான். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃபில்லர் எபிசோட்ஸ் இருக்கும், பார்வதி அம்மாவுடைய என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு. பட் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்த சீக்வன்சஸ் வந்து அவங்க கொஞ்சம் நிறைய மூவ் பண்ணுறாங்க. இன்னும் எபிசோட் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, இன்னுக்குமே விஜயம்மா வந்து மீனாவை ரொம்ப இதாக ட்ரீட் பண்ணுறதும், முத்து அங்கே தான் இருந்தார், பட் எதுவுமே கேட்கல. ஸோ அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கலாம். பட் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே வரல. எனக்கு அது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல் இன்னைக்கு வந்துட்டு அந்த மாமா இருக்கார் இல்லையா, வசீகரன் மாமா, ஸோ அவருடைய என்ட்ரியுமே இங்கே வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அவருமே வந்துட்டு சின்னதாக ஒரு குட்டி குட்டி என்ட்ரி மட்டும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் கண்டினியூ ஆகிட்டே இருக்கணும், டிஸ்கண்டினியூ கேரக்டர் ஆகிடக்கூடாது அப்படின்றதால ஒரு குட்டி சீன் மட்டும் அவருக்கு வந்து தனியாக வச்சிருந்தாங்க. ஸோ இன்னும் எபிசோட் வந்து லைட்டாக ஃபில்லராக தான் இருந்துச்சு. பட் அந்த லாஸ்ட் சீன் வந்து கொஞ்சம் ஃபயராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஸோ அப்போ தான் நமக்கு ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த வீடியோ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கீப் ஆன் கெஸிங். ஈவினிங்காக வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.